பாப்பனப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற வன்னியர் மட்டுமல்ல, உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை வன்னியர்களும் நன்றி கடனோட நினைச்சு பார்க்கக்கூடிய ஒரு கிராமம் தான் இந்த பாப்பனப்பட்டு கிராமம். வன்னியர்களுக்கு ஒரு புண்ணிய பூமியான இடம் இது. ரங்கநாத கவுண்டர் மார்பை காட்டி குண்டடிப்பட்ட காரணத்தினால தான் 21 பேர் அன்னைக்கு சத்த காரணத்தினாலதான் நமக்கான எம்பிசி என்கின்ற இடஒதுக்கீடு வந்துச்சு. 9 தியாகிகள் இந்த விக்கிரவாண்டியில மட்டும் உயிர் கொடுத்தாங்க வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக, எம்பிசி இடஒதுக்கீட்டுக்காக. அண்ணலாம் அப்ப போராடினாங்க. எங்க பகுதிக்கு அண்ணலாம் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அரணா இருந்து போராடினாங்க. அப்பெல்லாம் நம்மளாம் பிறக்கறதுக்கு முன்னாடியே, யாரும் 1987க்கு முன்னாடி பிறந்திருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். அப்பையில இருந்து போராடிட்டு இருக்கிறாங்க இன்னைய வரைக்கும். ஆனா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு மட்டும் கொடுக்கறதுக்கு திமுகவுக்கும் மனசு வரல, அதிமுகவுக்கும் மனசு வரல. இத்தனை வருஷமா திமுக காரன் இடஒதுக்கீடு கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு ஏமாத்திட்டு இருந்தான். முன்னாடி ஒரு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒண்ணு வந்துச்சு 2019ல. அப்போ உங்களை எல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பயும் இதே தேர்தலில் வரும்போது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்குறோன்னு சொல்லி ஸ்டாலின் இங்கேயே பிரச்சாரம் பண்ணார். ஆட்சிக்கு வந்தோன்னா கொடுக்குறேன்னு. 2021ல ஆட்சிக்கு வந்தார். 3 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அந்த இடைத்தேர்தலை சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல. இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயத்த பார்க்கணும். ஏதோ வன்னியர்கள் எல்லாம் ஒரு பொருட்டாவே கருதாம வன்னியர் இடஒதுக்கீடு கொடுக்கவே முடியாதுன்னு ஆணவத்தோட ஸ்டாலின் சட்டமன்றத்துல சொல்றதுக்கான காரணம், வன்னியருடைய வாக்குகளை விலை கொடுத்து வாங்கிட முடியும், அவர்களுக்கு இனமானம் இல்லாம உணர்வு இல்லாம இருக்கிறாங்க, அவர்களுக்கு உரிமை முக்கியம் இல்லை அப்படி என்கின்ற நினப்பு ஸ்டாலினுக்கு வந்திருக்கு. வன்னியர் இடஒதுக்கீடு இப்போ நம்ம சட்டத்தால மறுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றான். ஆனா சட்டத்தால மறுக்கப்படல. மதுரை உயர்நீதிமன்றம் 7 காரணங்கள் சொன்னுச்சு. அதுல 6 காரணத்தை உச்சநீதிமன்றம் புறந்தள்ளிட்டாங்க. ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் உச்சநீதிமன்றம் கேட்டாங்க. தரவுகளை சேகரிச்சு கொடுத்துட்டு இடஒதுக்கீடு கொடு, சாதிவாரி கணக்கெடுப்பு கூட கேட்கல, தரவுகளை சேகரிச்சுட்டு இடஒதுக்கீடு கொடுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. அந்த வழிகாட்டுதல் படி நிறைவேற்றியிருந்தா போன வருஷமே ஸ்டாலினால வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்க முடியும். ஆனால் ஸ்டாலினுக்கு வன்னியர் வாழணும்னு துளியும் எண்ணம் கிடையாது. வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு இன்னைக்கு நீலி கண்ணீர் வடிக்கிறாருல, நீங்க போயிட்டு பாஜக கூட்டணியில இருக்கிறீங்க, நீங்க போயிட்டு மோடிட்ட போய் கேளுங்க அப்படின்றாருல. நாங்க ஏன் தலையை சுத்தி மூக்க தொடணும்? இங்க இருக்க ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தானே. மோடிட்ட கேட்க சொல்ற அவரு எனக்கு ஆட்சி நடத்த துப்பு இல்ல, எனக்கு ஆட்சி நடத்த தெரியல, நான் முதலமைச்சர்ல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு அருகதை கிடையாதுன்னு அந்த நாற்காலியை விட்டு விலகி போயிடலாம். அவருக்கு உள்ள ஒரு அதிகாரத்தை பீகார்ல சேரா, ஆந்திரால சேரா, கர்நாடகால சேரா, அவருக்குள்ள ஒரு அதிகாரத்தை அவரு எனக்கு இந்த அதிகாரமே இல்ல, நான் ஒரு வெத்து வேட்டு, நான் சும்மா நாச்சுக்கு இந்த நாற்காலியில உட்கார்ந்துருக்கேன்னு சொன்னா இதை விட ஒரு கேவலமான ஒரு இது தேவையா? ஒரு பதில் தேவையா? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட ஸ்டாலின் தரவே மாட்டார். அவருக்கு காரணம் என்னன்னா, அவருடைய சொந்த மச்சான் துர்கா ஸ்டாலினுடைய தம்பி ஜெயராஜமூர்த்தின்னு பேரு.
நீ கூட அரசு தரப்புல அவருக்கு ஒரு பதவி எல்லாமே கூட கொடுத்திருக்கிறாங்க. டிஎம்எஸ் உடைய இயக்குனரா கொடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எவ்வளவு ஒரு செல்வாக்கான ஒரு பதவி. எப்படி பிள்ளைக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாரோ, மருமகன்ட்ட கட்சி கொடுத்தாரோ, அதே மாதிரி அவருடைய மச்சானுக்கு ஒரு பதவி கொடுத்திருக்காரு. அந்த மச்சான் என்ன பண்ணாரு தெரியுங்களா? இசைவேளாளர் சமுதாயம், ஏன்னா சாதியே இல்லைன்னு சொல்ற ஸ்டாலினுடைய மச்சான் சொல்ற செஞ்ச வேலை, இசைவேளாளர் சாதி சங்கத்தை கூட்டி அந்த சாதி சங்கத்துல எடுக்கப்பட்ட முடிவு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு போட்ட வழக்கு. ஸ்டாலின் சொல்றாருல்ல, வன்னியர்களுக்கு எங்க இடஒதுக்கீடு கொடுக்க முடியல, அதுக்கு காரணம் வழக்கு நிலுவையில இருக்கு, வழக்கு நிலுவையில இருக்குன்னு. அது பல பேர் வழக்கு போட்டாங்க. அந்த வழக்குல இந்த ராஜமூர்த்தி ஸ்டாலினுடைய மச்சான் தூண்டுதலா இருந்து போட்ட வழக்கும் காரணம். அந்த ஸ்டாலின் தான் இன்னைக்கு வன்னியர்களை ஏமாத்துறதுக்கு ஓட்டு கேட்டுட்டு வந்துட்டு இருக்கிறார். எதுவும் எப்படி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடே கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் வரார். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஒரு பொருட்டாவே வன்னியர்களை கருதல, ஒரு சின்ன பொருட்டாவே. உலகத்துல எந்த மூலையில எடுத்தாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமுதாய மக்கள் தான் ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருப்பாங்க, ஒரு அதிகாரத்துல இருப்பாங்க, ஒரு வழிநடத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. அதுதான் எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்தக்கூடிய வழியாகவும் இருக்கும். அப்படி இருக்கிற இடத்துல எந்த மோதலும் வராது. ஆனா திமுக என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த பெரும்பான்மையா இருக்கக்கூடிய வன்னியர்களையும் பறையர் சமுதாய மக்களையும் மோத விட்டு அதுல குளிர்காயிற வேலையை மட்டும்தான் திமுக செய்யுது. நம்ம என்ன கேட்கிறோம்? வன்னியர் மட்டும் வாழ்ந்தா போதுன்னு எதாவது கேட்டோமா? நம்ம அப்படி ஏதாவது கேட்டோமா? 100% இடஒதுக்கீடு வன்னியர் தான் வாழணும், மத்தவங்க எவனுமே வாழக்கூடாதுன்னு கேட்டோமா? நம்மளுக்கான இடஒதுக்கீடை பகிர்ந்து கொடு, அத்தனை பேருக்கும் இடஒதுக்கீடு கொடு. எந்த சாதியும் நம்மளுக்கு எதிரி கிடையாது, எல்லாரும் நம்மளோட சகோதரர்கள் தான். இதே விக்கிரவாண்டி பகுதியில இடஒதுக்கீடு போராட்டத்துல ஆசாரி மக்கள் கலந்திருக்கிறாங்க, ரெட்டியார் மக்கள் கலந்திருக்கிறாங்க, செட்டியார், உடையார், நாயுடுன்னு அத்தனை பேரும் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவுடைய அழைப்பை ஏற்று கலந்து வந்திருக்கிறாங்க. அந்த அளவிற்கு இந்த பகுதி எழுச்சியா இருந்த பகுதி. பறையர் சமுதாய மக்களுக்காக நம்ம எத்தனை போராட்டத்தை பண்ணியிருந்தோம். ஆனா நம்ம சாதி வெறியர்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு அங்க சாவரம் 57 பேர், 62 பேர், 62 பேர்ல 50 பேருக்கு மேல பறையர் சமுதாயத்து மக்கள், 60-50 பேருக்கு மேல பறையர் சமுதாய மக்கள். அங்க இருக்கிறவங்க கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் கையை கட்டிக்கிட்டு ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. அதே மாதிரி கடந்தா இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும். அவர் சொல்றாரு இல்ல, நீங்க போய் பிஜேபி கிட்ட கேளுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றாரு இல்ல, ஏன்னா நம்ம பாமக கூட்டணியில இருக்கணும். அவங்க கூட்டணியில இருக்கிற வைகோ என்ன சொல்றாரு? சாராயத்தை ஒழிக்கணும்னு சொல்றாரா? டாஸ்மாக் வேணாம்னு சொல்றாரா? ஒழிக்க வேண்டியதானே. இவரு திருமாவளவன் என்ன சொல்றாரு? சாராயத்தை ஒழிச்சிருங்க, டாஸ்மாக் வேணாம்னு சொல்றாருல, ஒழிக்க வேண்டியதானே. உன் கூட்டணி கட்சிக்காரர் தலைவர் சொல்றதையே நீ கேட்க மாட்டேன்ற, நீ என்ன எங்களுக்கு வந்து புத்திமதி சொல்றது? யாரா இருந்தாலும் இதை கேட்கணுமா இல்லையா? எதிர்கேள்வி கேட்கணுமா இல்லையா? இதான் நம்மளுக்கு தெரியணும். ஏன்னா அவன் ஊடகத்துல உட்காந்துட்டு என்ன உருட்டு வேணாலும் உருட்டுவான். கள்ளச்சாராய வித்து ஒரு கெம்நாட்டு பையன் மாட்டினான், கண்ணுக்குட்டின்னு அவன் பேரு. கிட்டத்தட்ட 62 தாய்மாருடைய தாலி அறத்தான். அவனை கொண்டு வந்து சொல்றானுங்க. என்ன ஊர் அது? கருணாபுரம் காலனி பகுதியில இருக்கிறவன். வீட்டு ஃபுல்லா ஸ்டாலின் ஸ்டிக்கரை ஒட்டி வச்சிருக்கிறான், உள்ளார விசிகா தலைவருடைய புத்தகத்தை வச்சிருக்கிறான், மலையரசன் எம்பிக்கு பேனர் வச்சிருக்கிறான். நான் கூசாம யூடியூப் சேனல்ல வந்து உட்காந்து சொல்றானுங்க அவன் வந்து பாமக காரங்க அப்படின்னு. அப்ப எந்த பொய்யும் எப்படி திருச்சி பேச முடியுது பாருங்க. 1.5 மாசத்துக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, தருமபுரியில பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொன்னாரு? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட இந்த எம்பி எலெக்ஷன் முடிச்சதுக்கு அப்புறம் சட்ட போராட்டம் நடத்தி பண்ணுவோம். யாருக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்த போறீங்க?
உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு தாய்மாமனுக்கு யாராவது சட்ட போராட்டம் நடத்தணும். ஏன்னா அவர் தாய்மாமன் தான் வழக்கு போட்டிருக்கிறார். அவர் தாய்மாமனோட தூண்டுதலின் பேரில் தான் வழக்கு போடப்பட்டிருக்கு. அப்ப அவர் குடும்பத்துல இருக்கிறவங்க வாயிலாகவே சாதி, இது எது தெரியுமா சாதி வெறி? அதுதான் சாதி வெறி. இசைவேளாளர் சமுதாயத்துக்கும் எம்பிசி இடஒதுக்கீட்டுக்குள்ளார கொண்டு வரத்துக்கும் உசுர கொடுத்தவன் இந்த வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவன். அந்த சமுதாய மக்களும் இன்னைக்கு வாழ்றாங்க, நல்லபடியா இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு. இசைவேளாளர் சமுதாயத்துல இருக்கவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, எல்லாரும் அதை ஏத்துக்கிறாங்க. வன்னியர் சமுதாய மக்களுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கிறோம்ன்றதா புரியுது. ஆனா இந்த மாதிரியான தூண்டுகோல்ல இருக்கக்கூடிய விஷம் கிருமிகள் தான் சாதி வெறி பிடிச்சி, ஸ்டாலினுடைய சொந்த மச்சா சாதி வெறி பிடிச்சி வன்னியர்கள் வாழவே கூடாதுன்னு வழக்கு போடுறாரு. அந்த ஸ்டாலின் இதே இடத்துல தான் கட்சிக்காரங்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு கேட்டு வர்றாரு. இதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்? கொஞ்சமா இந்த இனத்துக்கு இனமான உணர்வே இல்லைன்னு நினைக்கிறாங்க. இல்ல, இந்த இனம் இந்த உசரவும் உரிமைக்காக உசுரையும் கொடுத்த இனம்னு நிரூபிக்கக்கூடிய தேர்தலா இந்த தேர்தல் இருக்கும். பணமா இனமான்றாங்க இந்த தேர்தல், பணமா இனமான்றாங்க. இந்த தேர்தல்ல நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னா நிச்சயமா ஸ்டாலின் அடுத்த 2 வருஷத்துக்குள்ளார இனிமேட்டு வன்னியர்களை ஏமாத்த முடியாது. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்காம நம்ம போய் வன்னியர்கிட்ட வீதியில கூட நடக்க முடியாது என்கின்ற அச்சம் வரும். அதனால இடஒதுக்கீடை கொடுக்கணும்னு தோணும். என்னோட யோசிச்சு பார்த்துங்க, உலகம் ஃபுல்லா பேசலாம், எல்லாரும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல பாக்குறான். பணமா இனமான ஒரு போட்டி நடக்குது, வன்னியர்கள் இனத்தை காப்பாத்துவாங்கன்னு கேள்வி வருதுன்னு. ஒருவேளை திமுக இதுல தப்பி தவறி பணத்தை கொடுத்து ஜெயிச்சிட்டான்னு வச்சுங்க, மத்த சாதிக்காரெல்லாம் நம்ம என்னவா பேசுவான்? இந்த மக்கள் பணத்துக்கு விலை போயிட்டான், இந்த மக்கள் பணத்துக்கு உரிமையை அடக வச்சுட்டான், இந்த மக்கள் பணத்துக்கு இப்படி அடிமையாகி கிடக்குறான்னு நம்மளை இழிவா பேச மாட்டாங்களா? 2000 வருஷம் 3000 வருஷமா எவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த இனம் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல தன்னுடைய மானத்தை அடக வைக்க போகுதா என்ற கேள்வி எல்லாத்தையும் இருக்கு. பொண்ணுங்க எல்லாத்தையும் நாங்க சொல்லுவோம், உங்களை கிட்டத்தட்ட இந்த 20 பேர் இருக்கீங்கல்ல, இந்த 20 பேரு கிட்டத்தட்ட 2000 ஓட்டா வரணும். உங்க வீட்டுல அம்மா அப்பா எல்லாத்தையும் சொல்லுங்க, நான் ஓட்டு காசு கொடுப்பான், வாங்கி வச்சிங்க, எல்லாம் நம்மள்ட்ட கொள்ளடிச்ச காசு தான், எல்லாம் நம்மள்ட்ட கொள்ளடிச்ச காசு தான், வாங்கி வச்சிங்க. உங்க அம்மாவையும் அக்காவையும் அப்பாவையும் எல்லாரையும் மறக்காம மாம்பழ சின்னத்துக்கு பார்த்து ஓட்டு போட சொல்லுங்க. இந்த ஒரு தேர்தல்ல நம்ம சரியான முடிவு எடுத்துட்டோம்னா இனி வருங்காலங்கள்ல எந்த இடத்துலயும் நம்ம கவலைப்படவே தேவை, எந்த இடத்துலயும் கவலைப்பட தேவையில்ல. அண்ணெல்லாம் உசுறு மறுபழைப்பு பழைச்சு வந்தார், மறுபுறப்பு அண்ணனுக்கெல்லாம் எத்தனை எத்தனை போராட்டம், கிட்டத்தட்ட 35 வருஷம் 40 வருஷமா ஐயா சொல்றதை கேட்டு போராடிக்கிட்டே இருக்கிறார். காரணம் என்ன? அவர் புள்ள நல்லா இருக்கணும்னா இந்த சமுதாயம் என்னைக்காவது, வாழ்ந்துராதா, இந்த சமுதாயத்துக்கான உரிமை கிடைச்சிராதான்றான். அமைச்சர் சிவசங்கரன் சொல்றாரு, 14% வன்னியர்கள் இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்க அப்படின்னு. 14% தான் வன்னியர்கள் இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்களே, 10 தானே கொடுத்தான், அதையே ஏன் கொடுக்க கூடாதுன்னு ஸ்டாலின் மச்சான் போய் வழக்கு போட்டாரு. இதுக்கு சிவசங்கரன் பதில் சொல்லுவாரா? தரவுகளே இல்லைன்னு முதலமைச்சர் சொல்றாரு, எந்த தரவுகளும் இல்லைன்னு. ஆனா சிவசங்கரன் சொல்றாரு 14% வன்னியர்கள் அனுபவிக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு படிச்சவங்க ஒரு 500 பேர் இருந்திருப்பாங்க இந்த ஊர்ல.
500 பேர் இருப்பாங்களா? 14% எத்தனை பேர்? 70 பேர். 70 பேர் இங்க அரசு உத்தியோகத்துல இருக்கிறாங்களா? 70 பேர் அரசு உத்தியோகத்துல இருக்காங்களா? ஒருத்தவனும் கிடையாது. உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த ஊர்ல எடுத்துங்க, 70 பேரா அரசு உத்தியோகத்துல இருந்தா சிவசங்கரன் சொல்றது உண்மைன்னு எடுத்துக்கலாம். பெரும்பான்மை சமுதாயம் இந்த தமிழ்நாட்டுல தனி பெரும்பான்மை சமுதாயம். ஆனா டிஜிபியா வன்னியனுக்கு இருக்க அருகதை இல்ல, ஐஏஎஸ் அதிகாரியா வன்னியனுக்கு இருக்க அருகதை இல்ல, டிஐஜியா ஐஜியா நீதிபதியா, கொஞ்சமாவது இந்த மக்கள் புரிஞ்சுக்கணுமா இல்லையா? எதுக்குமே இந்த மக்களுக்கு அருகதை இல்லையா? இந்த மக்கள் அதிகாரத்துல உட்காரக்கூடாதா? அதிகாரத்துல உட்காரவே கூடாதுன்னு திமுக சகார செய்யற சூழ்ச்சியில இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி, ஒரே ஆயுதம். அப்பெல்லாம் உசுரை கொடுத்தாங்க. இதே ஊர்ல, இந்த மண்ணுல, இந்த புண்ணிய பூமியில உசுரை கொடுத்தாங்க. நம்ம உசுரை கூட கொடுக்க வேண்டாம். ஒத்த ஓட்டு, ஒரே ஓட்டு மாம்பழம் சின்னத்துக்கு எல்லாரையும் போட வைக்கிறோம். நம்ம வீட்டுல 4 ஓட்டு இருக்கு, அவன் வந்து திமுக காரன் வந்து காசை கொடுத்து காலில் விழுந்துட்டு போறான், எம்எல்ஏ வந்தாரு, சேர்மன் வந்தாரு அப்படின்னு நம்ம ஏதாவது வீட்டுல 4 ஓட்டுல ஒரு ஓட்டு போடுறோம், ஒரு ஓட்டு போடுறோன்ற மாபெரும் தப்ப தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. எல்லாரும் எல்லாமே சொந்தக்காரங்க, எல்லாம் அண்ணன் தம்பியா மாமன் மச்சானா கேக்குறேன். அந்த தப்பை மட்டும் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. அந்த ஒரு ஓட்டு ஒரு ஓட்டுனே அவன் தொகுதி முழுக்க 20,000 ஓட்டு 30,000 ஓட்டு வாங்கிடுறான். அந்த ஒரு ஓட்டு ஒரு ஓட்டுனே நீங்க ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இந்த தேர்தல்ல நாங்க எப்படியா இருந்தாலும் களமாடுவோம், எப்படியா இருந்தாலும் போராடுவோம். நெய்வேலியில தோத்தா வெற்றியை கொடுக்கல எங்களுக்கு மக்கள், இருந்தாலும் என்எல்சியில போயிட்டு அந்த மக்களுக்கு ஆதரவாக தான் போராடணும். நீங்க என்ன எங்களுக்கு முடிவை கொடுத்தாலும் நாங்க வந்து அங்க உங்களுக்கு போராடுவோம். ஆனா உங்களுடைய நிலைமை என்னவாகும், நம்மளோட நிலைமை என்னவாகும்? நான் இன்னைக்கு வந்து எங்க எங்கேயோ வந்து நாங்க வந்து பேசிட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணம்னா, நாளைக்கு என் புள்ள குட்டியும் நல்லா இருக்காதா, நாளைக்கு என் வம்சம் நல்லா இருக்காதா, என் வீட்டுல இருந்து ஒருத்தன் அரசு அதிகாரி ஆயிட மாட்டானா, என் வீட்டுல இருந்து ஒருத்தன் பழிச்சு போயிட மாட்டானா என்கின்ற ஆதங்கம் தான். இந்த ஆதங்கம் எல்லார் மனசுலயும் இருக்கணும். எவ்வளவு நம்ம இங்கெல்லாம் படிச்சுட்டு எல்லாமே இது பண்ணுவோம், எல்லாமே மேக்சிமம் கிராஜுவேட்டா இருப்போம். என்னென்ன அனுபவப்படுறோம், என்னென்ன துன்பப்படுறோம் என்பது எல்லாருக்கும் நம்மளுக்கே தெரியும். யாருக்கும் நம்மளுக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. புரிஞ்சுங்க. இந்த ஒரு தேர்தல்ல வாய்ப்பு கொடுங்க, ஒரே ஒரு ஓட்டை கூட மாத்தி போடாத அளவுக்கு பண்ணுங்க. ஏன்னா நீங்க இருக்கிற இல்ல இந்த 20 பேருன்றது 2000 ஓட்டு, மத்தவங்கள்ட்ட எல்லாம் போறத விட உங்க இந்த 20 பேருன்றது 2000 ஓட்டு, அதை மட்டும் தான் நாங்க கருத்துல வச்சுக்கிறோம். பெரும்பா இந்த இனிமேட்டு பாப்பனப்பட்டுக்குள்ளார மத்த கட்சிக்கார ஓட்டு கேட்டு வரவே கூடாது என்கின்ற நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய தேர்தலா இந்த தேர்தல் இருக்கும். திமுக காரன் வந்தானா கேள்வி கேளுங்க, ஏன்டா எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்றீங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தான் கொடுக்கலாம்னா ஏன்டா எடுக்க மாட்டேன்றீங்க, வன்னியருக்கு வழக்கு போட்டதுக்கு உன் மச்சான் தான்டா வழக்கு போட்டான் கேளுங்க. அவன் என்ன சொன்னாலும் எதிர்கேள்வி கேளுங்க. உன் மச்சான் தான்டா வழக்கு போட்டான், எப்படா அந்த மச்சான் வழக்கு இது பண்ணுவான், ஏன்டா உன் மச்சான் வழக்கு போட்டான், எல்லாத்தையும் கேளுங்க. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு எம்பிசி இடஒதுக்கீடு தூக்கி கொடுத்துட்டான்னு சொன்னீங்களே, 21 பேர் செத்தாண்டா, அதனால கிடைச்சா எம்பிசி இடஒதுக்கீடு, சும்மாவாடா தூக்கி கொடுத்தீங்க, அதை பத்தி கேளுங்க. 108 சாதியை சேர்த்தீங்களாடா, எங்க கொலவை எங்க உயிரை அறுத்தீங்களாடா கேளுங்க. இன்னைக்கும் நாம குடிசை கொளுத்தின்னு சொல்றோம், அதுக்கு காரணம் என்ன? இதே திமுக காரமான சூழ்ச்சி தான். ஐயா அறிவிச்சார் போராட்டம் 1987, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாரு.
எல்லா இடத்துலயும் சாலை மறியல் போராட்டம் நடக்குது. அப்ப வேணும்னே இவனை முப்பெரும் விழா திமுக காரங்க நடத்தி அங்க போக விடாம தடுத்த காரணத்தினால என்னடா இவனை வன்னியர் சங்க காரணவங்க இந்த அளவுக்கு இது பண்றாங்கன்னு அவனை பட்டியல் சமுதாய மக்களுடைய குடிசையெல்லாம் எரிச்சு பாமக காரங்க மேலையும் வன்னியர் சங்கத்தின் மேலையும் பழிய போட்டுட்டு போனானுங்க. அது மாதிரி கொலபாதக காரணங்க அவனுங்க. அவங்களுக்கு தேவைன்னா எந்த எல்லைக்கும் போவானுங்க, எந்த உச்சத்துக்கும் போவானுங்க, எவ்வளவு கீழ்த்தரமா வேணாலும் இறங்குவானுங்க. அதுக்கு உதாரணம் தான் சட்டசபையிலேயே சொல்றது. கள்ளச்சாராய மரணத்தை மூடி மறைப்பதற்காகவும் இந்த வன்னியர் இடஒதுக்கீடை பத்தி அவனை பேச ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. அவளுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது, இப்ப இடஒதுக்கீடு தரமாட்டோம்னு சொல்றோமே, அப்படியான அச்சம் கூட அவளுக்கு கிடையாது. காரணம் என்னன்னா, வன்னியர்களுக்கு அதை பத்தின கவலை இல்ல, எதிர்காலத்தை பத்தின கவலை இல்ல, தன் பிள்ளைங்களை பத்தி கவலை இல்ல, அவங்க இனமானம் இல்லாம இருக்கிறாங்க, ஓட்டுக்கு காசை கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம்னு நினைச்சு அவன் சொல்றான் பாத்தீங்களா. அதுதான் கள்ளச்சாராய மரணத்தை நம்ம இப்ப திசை திருப்பணும். ஏன்னா அதுதான் தமிழ்நாட்டு மக்கள் காரி துப்புது, அதுல இருந்து நம்ம தப்பிச்சுப்போம், வன்னியரை நம்ம ஏமாத்திடலாம்னு அவன் நினைக்கிறான் பாருங்க ஒரு நினப்பு. அந்த நினப்புக்கு முடிவு கட்டக்கூடிய தேர்தலா இந்த தேர்தல் இருக்கணும். தயவு செஞ்சு உங்களுடைய ஓட்டுகள் அத்தனையும் மாம்பழ சின்னத்துக்கு போடுங்க, மறந்துடாதீங்க. ஒரு ஓட்டையும் மாத்திராதீங்க. போடலாமா? கண்டிப்பா போடலாமா? எல்லா ஓட்டையும் போடணும். இல்ல நாங்க இது பண்ணலாம் இல்ல, அண்ணா இதுல பொறுப்பெடுத்து வந்திருக்கிறாங்க அப்படின்னா நீங்க என்னைக்கும் தெரியும் எப்படி பாப்பனப்பட்ட தமிழ்நாடு முழுக்க பேச போலாதோ அது மாதிரி சமுட்டி உப்புன்றது எங்களுக்கான ஒரு பாதுகாப்பான ஊர். கடலூர் மாவட்டத்துக்கு ஒரு மிக முக்கியத்துவமான வன்னியர் கிராமம். எல்லாத்தையும் தாண்டி சமுதாயம் தான், சமூக நீதி காவலர் தான், சாதனை நாயகர் தான்னு இன்னைய வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிற போராளிகளுக்கு இவங்களுடைய போராட்டத்துக்காகவாது ஐயா பின்னால கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலமா எத்தனை லட்சோப மக்கள் போராடுறாங்க இல்லையா, அவங்க போராட்டத்துக்காவது ஒரு பலன் கிடைக்கட்டும். தயவு செஞ்சு இந்த தேர்தலில் மனசு வச்சு ஓட்ட போடுங்க. எல்லா